அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாளைக்கு பௌர்ணமி வருது இல்லைங்களா? இப்போ பௌர்ணமி அன்னைக்கு நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு வந்து கோவிலுக்கு போய் செய்வீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது அங்கேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து வச்சு வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதை நல்லா பார்த்துட்டு அதன்படி வந்துட்டு நீங்கள் மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும்போது கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கோல்டன் மினிட், கோல்டன் மினிட்னு அடிக்கடி நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து போடுவேன் இல்லையா? அந்த கோல்டன் மினிட்டை யாருடைய உதவியும் இல்லாமல் நீங்களே எப்படி கண்டுபிடிக்கலாம், அதாவது தினந்தோறும் வரக்கூடிய அந்த பவர்ஃபுல்லான ஒரு நிமிஷம் எப்போ வருது அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம் என்பது குறித்தும் வீடியோ வந்து இருக்குதுங்க. டைம் கிடைக்கும்போது பாருங்கள், பார்த்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஜூலை மாதத்தின் 9ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி 9 9 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதி வந்து 9, ஒரு முழுமையாக பர்ஃபெக்ஷனை எல்லாத்தையுமே வந்து குறிக்கக்கூடியது. இதே எண் மறுபடியும் நம்மளுக்கு எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2025ங்கிற வருஷத்தில் வருது, இதனுடைய கூட்டுத்தொகையில் வருது. அப்போ 9 9 சேர்க்கை இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக 7 7 7 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தானே இந்த சேர்க்கை வந்தது, இன்றைக்கி எப்படி வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆனி மாதத்தின் 25ஆம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 7ன்னு கிடைக்கும். அடுத்தது ஜூலை மாதம் அப்படிங்கிறது 7வது மாதம். அடுத்தது இந்த வருஷம் 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 7ன்னு வந்து கிடைக்கும். அடுத்ததாக 2525 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்குது. அதாவது 25 25. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழ் தேதி 25, அதே போல் வருஷமும் 25. இது எல்லாமே சேர்ந்ததை இந்த நாளை வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக மாற்றி இருக்குது. ஏற்கனவே காலையிலேயே நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். புதன்கிழமை நாளில் புதன் உரையில் ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம பர்ஸில் வச்சிட்டோம் அப்படின்னாவே நம்மளை தேடி கண்டிப்பாக பணம் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அது இந்த புதன்கிழமை செய்ய முடியலனா கூட அடுத்த புதன்கிழமை கூட செய்யலான்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோவுடைய லிங்க்கையும் கொடுக்குறேன், பாருங்கள். அது உங்களுக்கு செய்யறதுக்கு வசதி பட்டுச்சுன்னா இன்றைக்கே கூட செய்யுங்க, அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, சக்தி வாய்ந்த இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான மெத்தடை எல்லாரும் பயன்படுத்தும் போது 7 மடங்கு அதிகமாக உங்களுக்கு வந்து பணம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இது பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறீங்கும்போது வீட்டில் இருக்கிறவங்க ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க. சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. சரி, ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும், மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அதன் பிறகு நான் சொல்கிறத நீங்கள் செய்யணும். எண்ணி 7 வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி 7ங்கிற என்னுடைய எனர்ஜி அதிக லெவலில் இருக்கிறதுனால இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிறது சிறப்பு. வெந்தயம் அப்படிங்கிறது நல்ல ஒரு பசைத்தன்மை கொண்ட பொருள், மேலும் பணவசிய பொருளும் கூட, புதன் பகவானுக்கு உரிய பொருளும் கூட. அதனால் புதன்கிழமை நாளில் நம்ம வெந்தயத்தை பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். எண்ணி 7 வந்து எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இது கூட ஒரு 5 ரூபாய் காசு வந்து வைங்க. ஏன்னா பணம் தான் வந்து பணத்தை ஈர்க்கும். அதுக்காக தான் நம்ம இந்த காசை வந்து எடுத்துக்கிறோம். நீங்கள் 1 ரூபா கூட எடுத்துக்கலாம். என்ன 5 ரூபாய் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய எண்ணாக இருக்கிறதுனால நம்ம எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ 7 வெந்தயம், அது கூட 5 ரூபாய். இது உங்களுடைய இடது உள்ளங்கையில் இருக்கணும். வலது கை கொண்டு மூடிக்கோங்க. முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மணி அஃபர்மேஷனை வந்து சொல்லுங்கள். என்னிடம் 7 மடங்கு அதிகமாக பணம் சேர்கின்றது. என்னிடம் 7 மடங்கு அதிகமாக பணம் சேர்கின்றது. என்னிடம் 7 மடங்கு அதிகமாக பணம் சேர்கின்றது. இந்த மாதிரி சொல்லுங்கள். இதே வந்து இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா I get 7 times more money அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். இல்லைனா I received 7 times more money அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். எதுக்காக இப்படி சொல்கிறோன்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னால் தான் அது வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதுக்காக இது மாதிரி நடந்துட்ட மாதிரி வந்து சொல்கிறோம். இப்படி 7 முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு நிஜமாவே உங்கள் கையில் நிறைய பணம் இருக்குது, உங்களுக்கு நிறைய பணம் தினந்தோறும் ஏதாவது ஒரு வகையில் கிடச்சிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணுங்கள். அந்த மாதிரிலாம் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், அதெல்லாம் அப்படியே வந்து இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த வெந்தயத்தையும் இந்த காசையும் ஆல்ரெடி நீங்கள் வெந்தயம் போட்டு வச்சுருக்கிற டப்பாக்குள்ளாரையே நீங்கள் கொண்டு போய் போட்டுருங்க. ஏன்னா இந்த வெந்தய டப்பாக்குள்ளே எப்போதுமே 5 ரூபாய் காசு இருக்கிறது அளப்பரிய பணத்தை வந்து கொடுக்கும். அதனால் இது அப்படியே வந்து இருக்கட்டும். வெந்தயம் தீர தீர நீங்கள் மேலே மேலே புதுசாக வாங்கி கொட்டிக்கிட்டே இருக்கலாம். இந்த காசை நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. சரி, இப்போ ஆஃபீஸில் இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா 5 ரூபாய் காயின் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டை உங்கள் கண்கள்லேயும் உச்சந்தலையிலையும் ஒத்தி எடுத்துட்டு உங்களுடைய இடது கையில் இந்த 5 ரூபாய் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு முடிக்கிட்டு நான் முன்னாடி சொன்ன அதே அஃபர்மேஷனையே நீங்கள் 7 டைம்ஸ் வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த காசை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் ஹேண்ட்பேக்லேயோ வந்து வச்சுக்கலாம். இல்லைங்க நான் இந்த மாதிரி செய்யலை, வெந்தயம் வச்சே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இரவு தூங்குறதுக்குள்ளார எப்போ வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இன்றைக்கி இந்த 777 அப்படிங்கிற சேர்க்கை இரவு 12 மணி வரைக்கும் இருக்கிறதுனால எந்த நேரம் வீட்டுக்கு வந்தாலும் மறக்காமல் கையில் வெந்தயத்தை வச்சு கூட நீங்கள் இதை செய்யலாம். இல்லை நான் ஆஃபீஸில் உட்காந்தே வெறும் காசு மட்டும் வச்சு செஞ்சுக்கிறேனாலும் செஞ்சுக்கலாம். இது உங்களுடைய விருப்பம்தான். சரி, அவசியமாக செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.